நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ராகி மாவை பேஸ் பண்ணி ஒரு ப்ரௌனி கேக் ரெடி பண்ண போகிறோம். அது கூடவே சாக்லேட்டும் ஆட் பண்ணி செய்ய போகிறோம். ஸோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். ராகி மாவு 1 கப், நாட்டு சர்க்கரை 3/4 cup, baking soda 1/4 teaspoon, baking powder 1/2 teaspoon, unsalt butter 3 teaspoon, cocoa powder 2 teaspoon, dark chocolate ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கலர் கலர் சாக்லேட் மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒரு 10 சாக்லேட், நட்ஸு பாதாம் 10 பருப்பு, முந்திரி 10 பருப்பு, முட்டை 2. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் வந்து மெல்ட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் பாயில் மெத்தடில் நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம இப்போ இந்த சாக்லேட்டையும் பட்டரையும் பார்த்திங்கன்னா டபுள் பாயில்டர் மெத்தடில் தான் நம்ம மெல்ட் பண்ண போகிறோம். டைரெக்டாக பண்ணும்போது டார்க் சாக்லேட் பொதுவாகவே கொஞ்சம் கசக்கும். ஸோ இதை நீங்கள் நேரடியாக அடுப்பில் வச்சு மெல்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் துவர்ப்பு தன்மை வந்துடும். அதனால தான் நான் டபுள் பாயில்டு மெத்தடில் இதை மெல்ட் பண்ணுறேன். நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. என்ன ஃப்ளேவர் சாக்லேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் டார்க் சாக்லேட்டுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா இது மாதிரி எல்லாத்தையும் உடச்சி சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் உங்களுக்கு இது மெல்ட் ஆகும். அவ்வளோதான். இதை அப்படியே இந்த தண்ணியில் வச்சுப்போம். இப்போ இது கூடவே பட்டர்லேயே நீங்கள் அன்சால்ட்டு பட்டர்னு கேட்டு வாங்கிக்கோங்க. சால்ட் இருக்க பட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. அது நல்லா ஒரு 20 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பட்டர் நிறையா சேர்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வரும் கேக்கு. இது இப்படியே வச்சிங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் மெல்ட் ஆகிடும்.
பொதுவாகவே இப்போ ப்ரௌனி கேக்குங்கிறது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிப்பியாக போயிடுச்சு. எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு கேக் ஐட்டத்தில் ப்ரௌனி கேக்கு. இந்த சாக்லேட்டோட இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகணும். பாருங்கள், நல்லா தண்ணி ஹீட் ஆகணும். தண்ணி ஹீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதை அடுப்புலேயே வைக்கணும். நீங்கள் பட்டருக்கு பதில் நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் அல்லது ஆயில் அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். பட்டர் போடும்போது உங்களுக்கு நல்ல சாஃப்ட்டும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மஸ்ட்டு அன்சால்ட்டு, உப்பு இல்லாத பட்டர் கேட்டு வாங்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். மெல்ட் பண்ணும்போதே அந்த சாக்லேட்டோட ஃப்ளேவர் நல்லா வருது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது சாக்லேட் கட்டி. ஸ்பூனை வச்சு நல்லா இப்படி மேஷ் பண்ணி விட்டால் சீக்கிரம் கரைஞ்சிரும். கை விடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா சாக்லேட் கட்டி எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிடும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க மெல்ட் ஆகலைன்னா. நம்ம போட்ட டார்க் சாக்லேட் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து கீழே வச்சுக்கலாம். இப்போ குக்கரை நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த குக்கரில் நான் மேலே இருக்க வாசரையும் எடுத்துட்டேன். கேஸ்கட்டு ப்ளஸ் விசில் ரெண்டுமே இல்லாமல் அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு ஹீட் படுத்திக்குவோம். அப்போ தான் நம்ம வச்சா சட்டுன்னு ரெடியாகும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், ஹீட் ஆகட்டும். இப்போ பவுலில் நம்ம ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ராகி மாவை சேர்த்துக்கலாம். ஸோ ப்ரௌன் கேக்கு அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ராகி மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாம்.
ப்ரௌனி கேக்கு அப்படின்றதுனால ராகி போட்டிங்கன்னா கலருக்கும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் போடுறப்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் கேக்குக்கு. ப்ரௌனி கேக்கு அப்படின்னாவே கொக்கோ பவுடர் இல்லாமல் ரெடி பண்ண முடியாது. நம்ம ட்ரையாகவே இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ராகி மாவும் இந்த கொக்கோ பவுடரும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம், போதும். பேக்கிங் பவுடரு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதையும் ட்ரையாகவே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா பேக்கிங் சோடாலாம் வந்து நல்லா கரையாது. ஸோ நீங்கள் ட்ரை ஃப்ளார்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொக்கோ பவுட்ரு, இந்த ராகி மாவு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் முட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரை, நம்ம ஒரு கப் அளவுக்கு, பெரிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. ஏன்னா நம்ம கொக்கோ பவுடர் வேறு போட்டிருக்கோம், அதில் ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ அதில் ஒரு 3/4 பதத்துக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட இந்த நாட்டு சர்க்கரை வெளியில் தெரியக்கூடாது. இது மேஷ் பண்ணுறதுல தான் விஷயமே இருக்குது. குக்கர் நல்லா ப்ரீஹீட் ஆகிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இது நல்லா அடித்து எடுக்கிறீங்களோ, மிக்சியில் போட்டு அடித்தோம்னா இந்த மாதிரி கிடைக்காது, ரொம்ப அது ஒரு மாதிரி நுரையாக வந்துடும். அப்படி வரக்கூடாது. அதனால் கையிலேயே நல்லா இந்த மேஷர் வச்சு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நம்ம கலந்து வச்சுருக்க இந்த ராகி மிக்ஸோட சேர்த்துக்கலாம். முட்டையும் நாட்டு சக்கரை மிக்ஸையும் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கிளறிடலாம். இப்போ இது கூடவே நம்ம டபுள் பாயில்டு மெத்தடில் ரெடி பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டோட க்ரீமு. இதில் நம்ம பட்டர் சேர்த்துருக்கனால கொஞ்சம் சூடு இருக்கும்போதே சேர்த்துடணும். பாயில் பண்ணி ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு கட்டி ஆகிடும். இப்போ இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது மிக்ஸு, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த நாட்டு சக்கரை கரைய கரைய கொஞ்சம் லிக்விட் பதம் வந்துடும். பாருங்கள், கலரே உங்களுக்கு இப்போ நல்ல ப்ரௌனியாக கிடச்சிருச்சு. இது நம்ம ராகி மாவில் செஞ்சுருக்கோங்கிறதே தெரியாது. ஏன்னா உங்களுக்கு சாக்லேட்டோட ஃப்ளேவர் தான் ரொம்ப அதிகமாக தெரியும் சாப்பிடும்போது. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் ராகி மாவு சேர்த்துருக்கனால. நீங்கள் தைரியமாக நிறையா கூட சாப்பிட்லாம். ரொம்ப அடித்து பிணையக்கூடாது மாவு சேர்த்ததுக்கப்புறம். கொஞ்சம் அந்த நாட்டு சக்கரை மட்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் போதும்.
ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தால் ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இது கூட நம்ம இன்னொரு முட்டை ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்று தான் எடுத்திருந்தேன். மாவு நிறையா இருக்கனால இப்போ மாவு பாருங்கள் ரொம்ப கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கனால நான் ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு லிக்யூடு பதமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு முட்டையோடு நிப்பாட்டிக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, சேர்க்கவும் கூடாது. அதனால தான் அடிஷ்னலாக ஒரு முட்டை சேர்க்குறேன். நீங்கள் எக்லெக்ஸாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஈஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம், முட்டையை அவாய்ட் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பாருங்கள், மொதல் இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ லூஸாக இருக்குன்னு மாவுன்னு. மொதல் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு. நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போதே அந்த சாக்லேட்டோட ஃப்ளேவர்ஸ் ஹெவியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய கேக்கோட பேட்டம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும் மாவு. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது எவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு. நீங்கள் நாட்டு சக்கரை மேல் இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நாட்டு சக்கரை கரையும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி பதம் கிடச்சிரும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கரெக்டான பதம் இது. இப்போ நம்ம இதை ஸ்டீல் பாத்திரத்தை தான் நான் பாயில் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். குக்கர் உங்களுக்கு பெருசாக இருக்குன்னா நீங்கள் நல்லா நீட்டமான ஒரு பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக அந்த ராகி மாவை போட்டு டேப் பண்ணி வச்சுப்போம், கொஞ்சம் ஒட்டாமல் வரும். சும்மா லைட்டாக அந்தந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டமை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாமே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ற மாதிரி எல்லா இடத்துலையும் அகலமாக பரப்பி விட்ருங்க. மாவில் எக்காரணத்தை கொண்டும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது. மீதி மாவையும் நல்லா கரண்டி வச்சு எடுத்து.
இப்போ நம்ம நல்லா இந்த கேக் பேட்டமை ரெடி பண்ணி பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக மீதி எடுத்து வச்சுருக்க இந்த டார்க் சாக்லேட்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே போடணும், ரொம்ப குட்டி குட்டியாக போட்டுறாதீங்க, மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி கட்டி கட்டியாக மேலே அப்படியே போட்டுருங்க. இந்த கலர் கலர் சாக்லேட்டும் ஒன்று ஒன்றா இது மேலே வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த பாதாமை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசாகவே போடுங்க, ரொம்ப சின்னதாக போட்டிங்கன்னா தெரியாது. ஒரு 2 பாதாமு 2 முந்திரி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சாக்லேட் போட்ட கேப் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் நட்ஸ் போட்டுக்கோங்க. வேணும்னாலும் பிஸ்தா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் பிஸ்தாவில் கொஞ்சமாக சால்ட் இருக்கும், அதனால் நான் அதை சேர்த்துக்கல. உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் பிஸ்தா கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ப்ரீஹீட் ஆகிடுச்சு. உள்ளே நம்ம ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த டிஃபன் பாக்ஸை வச்சுருவோம். நான் விசில் கேஸ்கெட் எதுவும் போடலை. நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு 20 மினிட்ஸ் வந்து கேக்கை நல்லா பாயில் பண்ணிட்டோம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். கேக் பாருங்கள், நல்லாவே நம்ம வச்சுருந்ததை விட நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். கேக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு, கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
ஒரு ப்ரௌனி கேக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நமக்கு ஒரு அவன் தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்க ஒரு குக்கர் வச்சோ இல்லை இட்லி பாத்திரம் வச்சோ பிகினர்ஸ் கூட நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். சாக்லேட் வித் ராகி மாவு, இது ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். இதை வச்சு நீங்கள் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதில் சாக்லேட்லாம் நம்ம நிறையா போட்டிருக்கனால குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளாக ஒரு ரீகப் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராகி மாவை நல்லா நைஸாக சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் ராகி மாவு, ஒரு கப் ராகி மாவுக்கு 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை, 2 முட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ப்ளஸ் அது கூட பாதாம் முந்திரி, டார்க் சாக்லேட், அன்சால்டட் பட்டர், அதாவது உப்பு இல்லாத வெண்ணெய். இதை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டபுள் பாயில்டட் மெத்தடில் டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. அடுத்தது நம்ம இன்னொரு பவுலில் தனியாக நம்ம எடுத்து வச்சுருந்த ராகி மாவையும் கொக்கோ பவுடரையும் போட்டு ட்ரையாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அது கூட மிக்ஸ் பண்ண மாவு கூட பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம எடுத்து கலந்து வச்சுருந்த சாக்லேட்டோட க்ரீமை அது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கு அப்புறமா முட்டையும் நாட்டு சர்க்கரையும் தனியாக ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்து வச்சுருக்கோம். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். அது நம்ம கையிலேயே தான் நம்ம பீட் பண்ணுறனால கொஞ்சம் ரொம்ப நேரம் நீங்கள் பீட் பண்ணி எடுக்கணும். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் மாவு கூட நம்ம இந்த நாட்டு சர்க்கரையும் முட்டை பேட்டையும் சேர்த்து அது கூட ஊற்றி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் கேக்கை நம்ம பாயில் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதே ராகி மாவை ட்ரை மாவை சைடு ஃபுல்லாக போட்டு நீங்கள் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். ஸோ அதை நல்லா தட்டிட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக் பேட்டரை மெதுவாக அந்த பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். மாற்றிட்டு ஒரு 2 ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு தட்டு தட்டினீங்கன்னா சின்ன சின்ன பபுள்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு உள்ளே அடங்கிரும். ஸோ இது கூட மேலே கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருந்த கலர் கலர் சாக்லேட்டையும் நட்ஸு பாதாம் முந்திரி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் மேலே போட்டு குக்கரை ஒரு 15 மினிட்ஸுக்கு ஹை ஃப்ளேமில் வாசரும் விசிலும் இல்லாமல் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கணும். ப்ரீஹீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெடி பண்ண இந்த பேட்டமாக உள்ளே வைக்கணும். வச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியமான ஃப்ளேமில் 20 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தால் நம்மளுடைய ப்ரௌனி கேக் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுடைய ராகி ப்ரௌனி கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நான் கட் பண்ணி காட்டுறேன். சாக்லேட்லாம் போட்டிருக்கோம், நல்லாவே வெந்திருக்கு. ஸோ நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இது சாக்லேட்டும் நமக்கு ஓரத்தில் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி சந்தோஷமாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.